கேரிஃபோர் மால் உள்ளே தான் இருக்குது. இதாக இருக்கு பாருங்க கேரிஃபோர் மாலு. இது எல்லாமே இந்த தலா மால். இது வந்து தலா மால்.
அது ஓனர் வந்து புரியல. அவருக்கு வந்து இல்லை வண்டியில் ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்க மாதிரி தெரியுது எனக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அப்துல்ல போய் ஸ்கூலில் போய் விட்றதுக்காக நம்ம கிளம்பிட்டோம். இப்போ அவனை கூப்பிட்டு வந்தோம். வர்ற வழியில பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு பக்கலாவுக்கு போகணும்னு சொல்லிட்டான். அதாவது கடைக்கு போகணும்னு சொல்லிட்டான். அவன் ஜாமான் வாங்குறதுக்கு. இப்போ ஜாமான் வாங்குறதுக்கு உள்ளே போயிருக்கான். இப்போ அவன் வந்த உடனே அவனை கூப்பிட்டு போய் நல்லா ஸ்கூலில் போய் விட்டுட்டு நம்ம வந்துட வேண்டியதான். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தாப்புல அவன் எப்போ கூப்பிட்றான்னு தெரில. ஏன்னா எப்போவுமே ஏறணும்னு சொல்லுவான், இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொல்லி. இன்னும் சொல்லலை. ஆனால் இப்போ சொல்கிறான்னு தெரில. நான் பா இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அப்துல்ல கூப்பிட்றக்கான்னு போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ அவன் பத்து மணிக்கு வர சொன்னான். மணி ஒம்பது ஐம்பது ஆகுது. ஃபோன் பண்ணிட்டான் வந்து கூப்பிட்டு கூட வாங்கன்னு சொல்லி. இப்போ அவன் ஸ்கூல் பக்கத்தில் நம்ம வந்துட்டோம். நம்ம போய் அவன் போய் கூப்பிட்டுட்டு அவன் எங்கே போகிறான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துல்ல கூப்பிட்டு வந்தோம் இல்லையா? கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்தோனேசியா அம்மா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியிருக்கு ஓனர் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருங்கன்னாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஜுமேராவுக்கு வந்திருக்கிறோம். ஓகே, ஜுமேராவுக்கு வந்துட்டு இப்போ உள்ளே போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துடும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சு ஓனர் வீட்டுக்கு. ஓனர் வீட்டுக்கும் வாங்கியிருக்கு, நம்மளுக்கும் ஒரு சாமலி வாங்கியிருக்கு. பாருங்க, சாமலி வாங்கியிருக்கு ஓனர் வீட்டுக்கு. இதெல்லாம் ஜாமான், இந்த ஜாமான்லாம் ச ஓனர் வீட்டுக்கு. ஓகே, இதை போய் இப்போ கொடுத்துட்டு வருவாங்க. கொடுத்துட்டு வந்துட்டு நமக்கு சாப்பாடு ரெடி பண்ணுவாப்பில். சாப்பாடு என்ன சாப்பாடு வருதுன்னு சொல்லி பார்ப்போம்.
நம்ம காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாமலி வந்திருக்கு. சாமலில் வந்து முட்டை, ஜீபுன்னு எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வந்திருக்கு. இதுதான் நம்ம சாப்பாடு. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அதை இப்போ வண்டியை கொண்டு ஒர்க்ஷாப் போகணும். நம்மளை சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சனாயாவுக்கு வந்தாச்சு. அதாவது இது வந்து இதுக்கு பேர் வந்து ஓல்டு சனாயா அடிமாங்க, பழைய சனாயா அடிமாங்க. இங்கே தான் ஒர்க் ஷாப்லாம் இருக்குது. இங்கே வண்டி வேலை பார்க்குறதுக்கு ஒர்க் ஷாப்பு, எல்லா ஒர்க் ஷாப்பும் இங்கே தான் இருக்குது. அதாவது வெல்டிங் பண்ணுறதுலேருந்து மெக்கானிக்லேருந்து எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. வண்டி வாங்கி விற்க அந்த விற்கக்கூடிய இடமும் எல்லாமே கம்பெனிகள், அது போக வண்டி கம்பெனிகள் எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குது சனையாவில். ஓகே, ஓல்டு சனையாவும் உண்டு. இது வந்து ஓல்டு சனையா. இப்போ வந்து ஓல்டு சனையா நம்ம நியூ சனையாவும் உண்டு. நியூ சனையா வந்து அந்த சைடில் இருக்குது. இது வந்து ஓல்டு சனையா. இப்போ நம்மளுக்கு வந்து என்ன கம்ப்ளைண்ட்டுக்காக நம்ம வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து அதிகமாக இந்த வண்டி வந்து சாப்பிடுது. பெட்ரோல் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய்க்கு போட வேண்டியிருக்கு பெட்ரோலு. அது நம்ம இவ்வளோ நாள் ஒன்றும் இல்லாமல் பெய்ய கரைச்சல் இல்லாமல் தான் பெய்கிட்டு இருந்துச்சு. அது வந்து எப்படின்னா குளிர் நேரம் இல்லையா, குளிர் நேரத்தில் ஒன்றும் பிரச்சனை கரைச்சல் இல்லாமல் பெய்கிட்டு இருந்துச்சு, கரெக்டாக பெய்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த வெயில் ஏறினனால என்ன ஆகுதுன்னு சொன்னால் அதிகமாக ஏசி நம்ம வண்டியில் அதிகமாக ஏசி ஓடுது. ஏசி அதிகமாக ஓடுறதுனால என்ன ஆகுது, அது போக போன வாரம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சரியான வேலை வேறு வேலை அடிக்கிறனால நம்ம வந்து டெய்லி போடுற மாதிரி ஆகிப்போச்சு பெட்ரோலு. அது நேற்று ஓனர் கேட்டாப்புல, என்னாச்சு டெய்லி போட்ட மாதிரி இருக்குது வண்டிக்கு பெட்ரோலு அப்படின்னாப்புல. நான் சொன்னேன், இந்த மாதிரி முதல்ல வந்து குளிர் இருந்துச்சு, அதனால் அந்த அளவுக்கு நமக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா குளிரில் வந்து அந்த அளவுக்கு ஏசியை வந்து யூஸ் பண்ண மாட்டோம்.
இப்போ வந்து வெயில் அடிக்கிறனால ஏசி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஏசி ஓடுது. அது போக வண்டியும் அதிகமாக ஓட்டம் இருக்குது. அவங்க நம்ம மேடம் வந்து கடைக்கு கடைக்கெலாம் அடிக்கடி போகிறாங்க. அதுவும் போனாங்கன்னா ஒரு கடைக்கு போக மாட்டேங்காங்க. ஏன்னா ஒரு ஜாமான் கிடைக்கலன்னு சொன்னால் ரெண்டு மூணு கடைக்கு அலைய வேண்டியிருக்கு. அது போக மேடம் வண்டியில் உட்காந்துருந்தாங்கன்னா வண்டி ரன்னிங்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏசியில் இப்போ ஏசி போட்டு ரன்னிங்லேயே இருந்த மாதிரி இருக்குது. அதனால போக தான் செய்யுது அப்படின்னு நான் சொன்னேன். அது ஓனர் வந்து புரியல. அவருக்கு வந்து இல்லை வண்டியில் ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்க மாதிரி தெரியுது எனக்கு, நீங்கள் போய் ஒர்க்ஷாப்பில் போய் செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அதுக்காக இதை செக் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் ஷாப்புக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒர்க் ஷாப் பக்கத்தில் நெருங்கிட்டோம் நம்ம. ஓகே, அதை பாருங்கள். சரியாக பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா அது அவ்வளோமே ஒர்க் ஷாப் தான், கார் ஒர்க் ஷாப் தான் ஃபுல்லாக. காரு, டிங்கரிங், வெல்டிங்கு, மெக்கானிக் எல்லாமே இந்த ஏரியாவில் இருப்பாங்க. எலக்ட்ரிஷியன் எல்லாமே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒர்க் ஷாப் பக்கத்து நெருங்கிட்டோமா, நான் உள்ளே போயிட்டு ஒர்க் ஷாப் எங்கே இருக்குது? ஏன்னா இங்கே இவங்க வந்து பாகிஸ்தானி ஒர்க் ஷாப். இந்த ஒர்க் ஷாப் வந்து பாகிஸ்தானி ஒர்க் ஷாப்பு. நம்ம எப்போவுமே இங்கே தான் கொண்டு வந்து விடுவோம். ஏற்கனவே நம்ம இந்த வண்டிக்கு ஸ்டேரிங் பாக்ஸ்லாம் கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு, அப்பவும் இங்கே தான் கொண்டு வந்தோம். எல்லா வேலையுமே நம்ம இந்த நம்ம இந்த வண்டியை பொறுத்த என் வண்டியை பொறுத்த அளவுக்கு எல்லா வேலையும் நம்ம இங்கே தான் வந்து பார்ப்போம். இந்த இல்லையா, இதுதான் ஒரு ஷாப். இந்த ரைட் சைடில் எடுத்து பாருங்கள், இதுதான் ஒரு ஷாப்பு. இது உள்ளே போவோம், போயிட்டு நம்ம கமெண்ட்டை சொல்லுவோம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஓனருக்கு ஃபோன் பண்ணி கொடுப்போம். வந்தாச்சு ஒரு ஷாப்புக்குள்ளே. உள்ளே போயிட்டு பாகிஸ்தான் இருக்கிறாருன்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒர்க் ஷாப்பில் நிற்கிறோம். இந்த இல்லையா, ஒர்க் ஷாப்புக்குள்ளே தான் நம்ம நிற்கிறோம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட போயிட்டாங்க. சாப்பிட்டுட்டு ரெண்டு மணிக்கு தான் வருவாங்க. இப்போ மணி பன்னெண்டரை தான் ஆகுது. மணி ஆமாம் பன்னெண்டு முப்பத்தொன்று ஆகுது. ரெண்டு மணிக்கு தான் வருவோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதாவது வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜாமான் மட்டும் மாற்றினாங்க. இந்த இருக்கு பாருங்கள், இந்த ஜாமான் மட்டும் மாற்றிருக்கு. அதாவது பெட்ரோல் அதிகமாக குடிக்குன்னு சொன்னதுனால இதை மட்டும் வேறு மாற்றிருக்காங்க. இப்போ மாற்றிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வேறு இன்னொரு கமெண்ட் சொன்னேன். அதாவது வண்டியை லாக் பண்ணிட்டு போயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஹார்ன் அடிக்க ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதையும் வந்து பார்க்கணும். அது போக பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டுற இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா நிப்பா வண்டி நிப்பாட்டிருக்கோம்னு சொன்னோம்னா கீழே வந்து ஆயில் லீக் ஆகுது. அதனால் அந்த இதையும் பார்க்கணுன்னு. சரி அப்புறம் வண்டி ரொம்ப ஹீட்டாக இருக்குது, நாங்கள் சாப்பிட்டு வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போயாச்சு. ஒரு ஷாப்பே பாருங்கள், அப்படி வெறிச்சோடி இருக்குது. வண்டிகள் மட்டும்தான் இருக்குது, யாரையும் காணோம். எல்லாம் போயிட்டு போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெண்டு மணிக்கு தான் வருவாங்க. ஓகே, வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். இப்போ நமக்கு இந்த இருக்காங்க, இது உள்ள ரூம், ஏசி ரூம், அதாவது வெயிட்டிங் ஹால் இருக்குது உள்ளே இருக்குது. நம்ம இது உள்ளே போயிட்டு என்ன செய்யணும்னா வெயிட் பண்ணணும். ரெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம இங்கேருந்து கிளம்பணும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒர்க் ஷாப்லேருந்து இப்போ தான் கிளம்புறோம். மணி பார்த்தீங்கன்னா மணி மூணு பத்தாயிருச்சு. ஓகே, இப்போ இவ்வளோ நேரம் ஆக்கிட்டாங்க. அதாவது ரெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னவங்க ரெண்டரை மணி ஆக்கிட்டாங்க. சாப்பிட்டு போ சாப்பிட்டு வந்துட்டு அப்புறம் இன்னொரு வண்டி வந்துச்சுன்னு சொல்லி அந்த வண்டி எல்லாமே பார்த்துட்டு அப்புறம் நம்ம வண்டி பார்க்குறதுக்கு இவ்வளோ லேட் ஆக்கிட்டாங்க. இப்போ ஒரு வழியாக வேலை முடிச்சிட்டாங்க. நம்ம சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிருக்காங்க. இனிமேல் இப்போ வண்டியை கொண்டு போயிட்டு நம்ம வீட்டில் கொண்டு போய் செக் பண்ணால் தான் தெரியும். நம்ம இப்போ தான் இங்கேருந்து சனையிலேருந்து இப்போ தான் கிளம்புறோம். இப்போ போயிட்டு இப்போ மணி இப்போ மூணு பத்தா, இங்கேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும்னு சொல்லி காமிக்குது. டிராஃபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. முப்பத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முப்பத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் ஆகுமா. இப்போ போகிற வழியில் அப்படி ஏதாவது சாப்பிட்ணும், கடையில் ஏதாவது சாப்பாடு ஏதாவது வாங்கணும். ஒன்று கடையில் சாப்பாடு வாங்கணும், இல்லைன்னா அப்படியே கடையில் சாப்பிட்டுட்டு அடி கிளம்புற மாதிரி பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போகிற வழியில் சாப்பாடு எங்கே அடங்கிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து என்ன பிளேஸ் ரெஸ்டாரண்ட் தான், கேரளா கடை. உள்ளே போய் நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். அதாவது பிரியாணி ரைஸு, அப்புறம் வந்து சிக்கன் என்ன சில்லியாம் அது வாங்கினோம். பெப்சி வாங்கிட்டு வந்தோம். இந்த இருக்குல்ல, இந்த பாருங்க, சாப்பாடு பார்சல் வாங்கி வச்சுருக்கு. வீட்டில் போய் தான் சாப்பிட்ணும். பெப்சி வாங்கியிருக்கு. ஓகே, நம்ம அப்படியே கிளம்புவோம். கிளம்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட வேண்டியதான்.
இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வந்த சாப்பாடு தான். பிரியாணி ரைஸ். இதுக்கு பேர் வந்து பிரியாணி ரைஸ் அடிங்காங்க. எம்டி பிரியாணி அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அவங்க வந்து இதுக்கு கேரளா கடையில் வந்து பிரியாணி ரைஸ் அடிக்கிறாங்க. ஓகே, அது போக பார்த்திங்கன்னா சிக்கன் சில்லி அதுக்கு பேர் சிக்கன் சில்லி அப்படின்னு சொன்னாப்புல. இது இது வந்து சாலட் கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் கிரேவி கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு மத்தியானம் சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளியே வந்திருக்கிறோம். அதாவது நம்ம ஓனரோட ரெண்டாவது பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வெளியே வந்திருக்காங்க. அதாவது இவங்க வந்து எப்படின்னா எப்போவுமே வெளியே எங்கேயுமே அந்த அளவுக்கு போக மாட்டாங்க. என்னைக்காவது ஒன்றா தான் போவாங்க. அது இன்றைக்கி வெளியே போகணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு போயிருக்காங்க, இது உள்ளே போயிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பொருள் ஃபுல்லாகவே, அதாவது இதே வெளிநாடு தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜப்பான், அது போக சைனா, அந்த மாதிரி அந்த ஜெர்மனி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இந்த கடையில் இருக்கும். அதனால் இது உள்ளே தான் எப்போவுமே வருவாங்க. இவங்க வந்தாங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் வருவாங்க. வந்தாங்கன்னா இந்த கடைக்கு வருவாங்க. இது உள்ள இதை முடிச்சுட்டு வேறு எங்கே போகிறாங்க அப்படின்னு தெரியல. நம்ம வண்டியில் உட்காந்துருக்குறோம். சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவங்க அந்த கடைக்கு போயிட்டு இப்போ வேறு கடைக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா அப்துல் ரோட்டில் நிற்கிறோம். அப்துல் ரோட்டில் பார்த்தீங்கன்னா தலா மால் இருக்கு இல்லையா, தலா மாலில் நிற்கிறோம். கேரிஃபோர் மால் உள்ளே தான் இருக்குது. இதாக இருக்கு பாருங்க கேரிஃபோர் மாலு. இது எல்லாமே இந்த தலா மால், இது வந்து தலா மால். இந்த மாலுக்குள்ளே எல்லாமே இருக்குது. ஓகே, இது உள்ளே தான் இப்போ போயிருக்காங்க. இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. வந்ததுக்கப்புறம் வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படின்னு தெரில. நம்ம வண்டியை வந்து பார்க்கிங் போட்டிருக்கோம். பார்க்கிங் போட்டுட்டு இப்போ நம்ம நிற்கிறோம். வரட்டும், வந்ததுக்கப்புறம் வேறு எங்கே போகிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க ரெண்டாவது மகளை கூட்டு வெளியே போயிருந்தோம் பாருங்கள். போயிட்டு இப்போ தான் வந்தோம். மணியை பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று இருபது. இப்போ வந்து நின்று அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் வந்து ஃபோன் பண்ணிட்டாப்புல. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டுருக்காப்புல. அதாவது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது இந்த ஹோட்டலு, அதாவது இ யூஎல்பி அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டலு. இப்போ அந்த ஹோட்டலில் போய் எனக்கு பர்கர் வாங்கிட்டு வாங்கன்னு இருக்காப்புல. இப்போ அங்கே தான் நான் போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு அவனுக்கு அந்த பர்கரை வாங்கிட்டு வருவோம்.
ஹோட்டல் வந்துட்டோம் நம்ம. இந்த இடத்துல இதுதான் அந்த ஹோட்டல் பேர், யூஎல்பி. இது உள்ளே போயிட்டு நம்ம அவன் சொன்ன சாப்பாடு வாங்கிட்டு வருவோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட் சாப்பாடு ஆப்பம். இன்றைக்கி ஆப்பம், ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் சட்னி இருக்குது. அது போக இது மட்டன் குழம்பு. இது இதுதான் நமக்கு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு. நைட்டு சாப்பாடு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இப்போவுமே மணியை பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டாயிட்டு. இப்போ நம்ம சாப்பிட இன்றைக்கி ரொம்ப லேட்டு. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த மகரிப் முடிச்சுட்டு வந்தோடனே சாப்பிட்ருவேன். இன்றைக்கி இந்த இவங்க வெளியே கூட்டி போயிட்டாங்களா, லேட் ஆயிடுச்சு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டாச்சு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காலையிலேருந்து கொஞ்சம் அலைச்சல் தான் இன்றைக்கி. ஏன்னா ஒரு ஷாப்லாம் வண்டியை கொண்டு போயிருந்தோம் இல்லையா, ஒரு ஷாப் கொண்டு போயிட்டு அப்புறம் இப்போ வந்து அப்புறம் அவங்க மகளை கூட போயிட்டு இருந்தோம். அப்துலுக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ நம்மளும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கி அந்த வண்டியை கொண்டு போனால் தான் ரொம்ப ஒரு அதிகமான நேரம். சாப்பிடவே இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. என்ன காரணம்னா நம்ம போனதே லேட்டு தான் கொஞ்சம். அதாவது காலையில் எங்கள் வேலைகள் இருந்துச்சு, அந்த வேலையெல்லாம் முடிச்சு தான் போனோம். அதை அங்கே போனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க சாப்பிடக்கூடிய நேரம் வந்துருச்சு. சரி ரைட்டு, வேறு வழி கிடையாது, வந்ததுக்கு பார்த்துட்டு தான் போகணும் அப்படிங்கிறக்காண்டி அங்கே உட்காந்து வெயிட் பண்ணி ரெண்டு மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணியிருக்கு. ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி அந்த வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம எப்போவுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சவுதியில் வந்து அதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் தெரியப்படுத்துவேன். நான் மறக்காமல் நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வீடியோக்குள்ளே ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.